ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, எல்லா சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா புளி மிளகாய் தொக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளி மிளகாய் தொக்கு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. மிளகாய் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு காம்பு பகுதியை நீக்கிருங்க, ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம். வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூனு இது மாதிரி தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளி சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு எடுத்துக்குவோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்ததுனால மேலே அடிக்குங்க, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். இது சூடான சாதத்துலலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். மிளகாய் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் புளி நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு தூள் உப்பு, மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. கொஞ்சம் தண்ணிலாம் சேர்த்துருந்தோம்ல, அது வந்து கொஞ்சம் சுண்டட்டும், வெயிட் பண்ணுவோம். புளி தண்ணி ஊற்றிருந்தோம்லங்க, அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து வெல்லம் லாஸ்ட்ல சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்தாக்கா அந்த இனிப்பு, காரம், புளிப்பு சூப்பராக இருக்குங்க. கிண்டி விட்டுக்குவோம். இந்த ஒரு செகண்ட் மட்டும் இருக்கட்டும், அந்த வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். சூடான சாதத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. பழைய சோறுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க இது. வெல்லம் சேர்த்துருந்தோம்ல, அது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாம இருக்குங்க. நல்லா ஆறுனதையும் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான புளி மிளகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
புளி மிளகாய் தொக்கு எப்படி பண்றதுன்னு பார்த்தோங்க. உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது செஞ்சு வச்சுட்டா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாம இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.